நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மர்மமான முறையில் இறந்து போன நடிகர் Pradeep K Vijayan கடந்த இரண்டு நாட்களாக அவரது நண்பர்கள்லாம் அவரை வந்து தொடர்பு கொண்டு பார்த்துருக்காங்க. எந்த விதமான அப்டேட்டுமே இல்லை. அவர்கிட்ட வந்து ஃபோன் கால் ரிசீவ் பண்ணவே இல்லை. அதுக்கு பிறகு அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு பிறகு அவர் வீட்டுக்கு போய் பாலவாக்கத்தில் இருக்கக்கூடிய அவர் வீட்டுக்கு போய் கதவை உடச்சி பார்க்கும்போது அவர் மர்மமான முறையில் இறந்து கிடந்திருக்காரு. உடனே அவரது உடலை வந்து கைப்பற்றி போலீஸார் வந்து பிரேத பரிசோதனைக்கு அனுப்பியிருக்காங்க.
அதாவது வீடு பூட்டி இருக்கு, உள்ள ஆள் இருந்து இறந்துருக்காரு அப்படிங்கிறதுனால ஹார்ட் அட்டாக்காக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியும் போலீசார் வந்து விசாரணை நடத்துறாங்க. அது இல்லாமலும் பல கோணங்களில் வந்து போலீசார் விசாரணை நடத்திட்டு வராங்க. அது பிரேத பரிசோதனைக்கு பிறகுதான் அது வந்து என்னங்கிற முடிவு தெரிய வரும்.
இவர் பல படங்களில் வந்து நடிச்சிருக்காரு. சின்ன சின்ன கேரக்டர் நடிச்சிருந்தாலும் அவர் வந்து பெக்குலியராக அவருடைய கேரக்டர் வந்து மக்கள் மனசில் நிற்கிற மாதிரியான கேரக்டராக இருக்கும். அந்த மாதிரி அவர் நடித்த படங்கள் எல்லாமே சொன்னா புரியாது அப்படிங்கக்கூடிய ஒரு படத்தில் சவுண்ட் இன்ஜினியராக முதன் முதலாக ரெண்டாயிரத்தி பதிமூணுல அந்த படத்தில் நடிச்சிருந்தாரு. அதற்கு பிறகு வந்து thegidi அந்த படத்தில் நடிச்சிருந்தாரு. தமிழுக்கு என் ஒன்றை முக்கவும், ஒரு நாள் கூத்து, என்னோடு விளையாடு, திருட்டு பயலே டூ, சங்கு சக்கரம், இரும்பு திரை, ஆடை, கெனடி கிளப், ஹீரோ. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவர் நடிச்சது கடைசியாக நடிச்ச படம் ருத்ரன் படத்தில் நடிச்சிருந்தாரு. இப்படி நடித்திருந்த இந்த நடிகர் மர்மமான முறையில் இறந்துட்டார் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் வந்து நியூஸ் வந்து பரவிட்டு இருந்தது. அதற்கு பிறகுதான் வந்து இப்போ
அவருடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பியிருக்காங்க. அதற்கு பிறகுதான் என்ன ரீசன் அப்படிங்கிறது தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் வேற பல வழிகள்லையும் போலீசார் வந்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அதோட முடிவில் தான் தெரியும் என்ன ரீசன்ல அவர் இறந்து போனார் அப்படிங்கிறது.
அவருடைய ஆன்மா சாந்தி அடைய நம்ம எல்லாருமே வந்து வேண்டிக்குவோம்.